Kumba rasi என்பவர்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விலகுது. முதல்ல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பெயர்ச்சியாரு. ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராப்ளம் கம்மியாக போகுது. முதல்ல மேஜரா kumba rasi அப்படின்னாவே பெருசா யோசிப்பாங்க, பெருசா செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால பெரிய பாதிப்பு அவங்களுக்கு வரல. ஆக்சுவலா உண்மையிலேயே நீங்க பெருசா சாதிக்கணும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் சாதிச்சிருவீங்களா? அப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்பு தெரியாது. அதனால பெரிய பாதிப்பு அடையலை. ஆனாலுமே அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலைன்னு ஒரு வருத்தம் இருக்கு. அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக வருகின்ற சனி பயிற்சி இருக்க போகுது.
இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களே தன்னிச்சையா எடுக்கிறது வந்து கரெக்டா இருக்குமா, இல்ல நாலு பேருக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டதுக்கு அப்புறம் இந்த விஷயம் பண்ணா நல்லா இருக்குமா?
இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்றது ஏழரை சனி முடிஞ்சிடல, அதனால ஆலோசனை பண்ணி எடுக்கிறது நல்லது. உண்மையாலே அவங்களே சரியான முடிவு எடுப்பாங்க, ஆனா நேரம் சரியில்லை, அதனால ஆலோசனை பண்ணி எடுக்கிறது சிறப்பு.
படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
படிக்கிற மாணவர்களுக்கு இப்போ கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க, நல்லா மார்க் வாங்குவாங்க. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இவங்க எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கடந்த காலகட்டத்தில் ப கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு லோன் கிடைக்காதனால சில வாய்ப்புகள்லாம் மறுக்கப்பட்டிருக்கும். சில யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணியிருப்பாங்க, போக முடியாமல் இருந்திருக்கும், படிக்க முடியாமல் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பயிற்சி.